ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது Vinu's Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்டாவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். கதையின் கரு. பரந்து விரிந்த இந்த வான்வெளி மண்டலத்தில் சின்ன துகள்தான் பூமி. அதிலும் எண்ணிலடங்கா உயிரினங்களில் அணுவிற்கும் சின்ன அணுதான் இந்த மனித பிறவி. இந்த மனித பிறவியின் வாழ்க்கையில் கூட எத்தனை எத்தனை விந்தைகளை மறைத்து வைத்திருக்கிறார் இறைவன். இந்த பூமியில் எங்கோ ஒரு இடத்தில் நில அதிர்வு ஏற்பட்டால் ஆழ் கடலினுள் ஆர்ப்பரித்து எழும் அலைகள் போல எங்கோ யாருக்கோ வாழ்க்கையில் நடக்கும் சிறு பிழை இன்னொருவரின் வாழ்க்கையில் அதுவே சரியாக அமைந்து விடுகிறது. இதைத்தான் பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்ஸ் என்பர். பூமியில் எங்கோ ஒரு இடத்தில் அதிர்வு ஏற்பட்டால் வேறு எங்கோ ஒரு இடத்தில் இருக்கும் வண்ணத்து பூச்சியின் சிறகுகள் அதை உணர்ந்து படபடவென அடித்து கொள்ளுமாம். அதுபோலத்தான் மனித வாழ்க்கையும். நமது வாழ்வின் ஒவ்வொரு நிகழ்வுகளும் இந்த பிரபஞ்சத்தால் திட்டமிடப்பட்டதேயாகும். அதை மையப்படுத்தி தான் இந்த கதையை எழுதியுள்ளேன். இந்த கதையில் நான் கூறும் மருத்துவ குறிப்புகள் அனைத்தும் நூறு சதவீதம் உண்மை அல்ல. கதையின் சுவாரஸ்யத்திற்காக சொல்லப்படும் எனது கற்பனையே. லாஜிக் இருக்குமா தெரியாது. கதையை கதையாக மட்டும் பார்க்கலாம் தோழமைகளே. பிழை ஒன்று. கடவுளின் தேசமாகிய கேரளாவின் எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள அரபுக்கடலின் ராணி என்று அழைக்கப்படும் கொச்சினில் பல கோடிகளை விழுங்கி கம்பீரமாக நிமிர்ந்து நின்று கொண்டிருந்தது அந்த கட்டிட வளாகங்கள். சுமார் ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள அந்த இடம் பயத்திற்கும் பதற்றத்திற்கும் பஞ்சமில்லாமல் இரவு பகல் பாராமல் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது அந்த பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனை. என்னதான் அங்குள்ள மக்கள் பரபரப்பில் இருந்தாலும் எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் அமைதியாக அதன் நடுவில் வீற்றிருந்தது அந்த விநாயகர் கோவில். அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லக்ஷ்மி நாராயணா, பத்ரி நாராயணா என்ற மெல்லிய பாடல் ஒலித்து கொண்டிருக்க தங்கள் மருத்துவமனையில் உள்ள நோயாளிகள் உடல்நிலையில் சீக்கிரம் முன்னேற்றம் காண கணபதி ஹோமமும் மகா மிருத்யுஞ்சய ஹோமமும் நடந்து கொண்டிருந்தது. ஆம், அது ஸ்ரீ மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். காலை ஏழு மணி அளவில் கதிரவனின் கதிர்கள் திரைச்சீலையினுள் ஊடுருவி மெல்லிய ஒளிக்கீற்றால் அந்த அறையினுள் தன் ஆதிக்கத்தை செலுத்த அந்த அறையின் தரையில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான் வாலிபன் ஒருவன்.
மெல்ல மெல்ல கதிரவனின் வெம்மை கூடிக்கொண்டே செல்ல அவ்வொளியை தாள முடியாதவன் சட்டென விரல்களால் விழிக்கு திரையிட்டான். மறு கையால் அருகிலே தடவ அகப்பட்டது அவன் மொபைல் போன். கடினப்பட்டு கண்களை சுருக்கி திறந்தவனின் விழிகள் அதிர்ச்சியில் விரிந்தது. ஏன் மணி ஏழை தாண்டியது என்பதினாலா என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு. அவன் அதிர்ச்சிக்கு காரணம் அவனுக்கு வந்த மிஸ்டு கால்ஸ். கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட அழைப்புகள் அவன் நண்பனிடமிருந்து. ஓ நோ என்று அதிர்ந்தவாறு சட்டென எழுந்து அமர்ந்தவன் நொடியும் தாமதிக்காமல் அழைப்பு விடுத்திருந்தான் அவன் நண்பனுக்கு. மறுமுனையில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருந்தவனின் மொபைல் வைப்ரேட் ஆனது. ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்திருப்பான் போலும். யாரோ முணங்குவது போலிருக்க மெல்ல விழித்திரைகளை திறந்து காட்சிகளை உயிர்ப்பித்தான். விழி தந்த காட்சியின் வாயிலாக மூளைக்கு தகவல் அனுப்பியது. அவன் தற்போது இருப்பது கொச்சின் ஹோட்டல். அது மட்டுமல்லாமல் பொழுதும் நன்றாக புலர்ந்துவிட்டது என்று. மெதுவாக தலையை மட்டும் திருப்பி பார்க்க அந்த அறையில் இருந்த சோஃபாவிலிருந்துதான் அவன் மொபைல் வைப்ரேட் செய்து கொண்டிருந்தது. மெதுவாக தலையை குனிந்து பார்க்க தன் வெற்று மார்பில் தலை வைத்து ஒய்யாரமாக அவன் மீது முழு உடலையும் கிடத்தி உறங்கிக் கொண்டிருந்தாள் அவள். காற்றுக்கு கூட வலிக்கா வண்ணம் அவளை மெதுவாக பற்றி தன் மார்பிலிருந்து மஞ்சத்திற்கு மாற்றியவன் அவள் உச்சந்தலையிலிருந்து கை கால் முகம் முழுவதும் மென்மையாக அவன் இதழ்களை பதித்தவன் லவ் you baby என்றான் காற்றாக. பின் மெல்ல எழுந்து மொபைலை பார்க்க அஹெம் காலிங் என்றிருந்தது. அட்டன் செய்தவன் ஹலோ என்பதற்குள் எதிர்முனையில் இருந்தவன் ஹலோ மாமா, சாரிடா, மன்னிச்சிரு. நைட்டு ஒரு ஆக்சிடென்ட் கேஸ், உயிர் மட்டும்தான் இருந்தது. செஸ்ட்டு ஹேண்டு லெக்குன்னு எல்லாம் ஃப்ராக்சர், டுவெல் ஹவர்ஸ் ஆப்ரேஷன். அந்த டென்ஷனில் நீ வர்றதையே மறந்துட்டேன். த்ரீ ஓ கிளாக் தாண்டா முடிஞ்சது. So tired. Patient ICU வார்டுக்கு அனுப்பிட்டு இதோ ஆப்ரேஷன் தியேட்டர் தரையிலே படுத்து உறங்கிட்டேன். வெரி சாரிடா. நீ எங்க இருக்க? சேம் ஹோட்டலா என்றான் டாக்டர் அகமது. எதிர்முனையில் பதில் இல்லை. மீண்டும் மாமா என்க. ம் லிசனிங் என்றான். என்னடா மாமா கோமா என்க. No, not at all, my angel sleeping என்றான். Sorry sorry, give me fifteen minutes, I will be there என்றவன் அடுத்த பதினைந்தாவது நிமிடத்தில் அவன் முன்தான் அமர்ந்திருந்தான். அகமது பதற்றமாகவும் குழப்பமாகவும் அமர்ந்திருக்க அவன் எதிரில் அமர்ந்திருந்தவனோ கண்கள் சிவக்க ஆத்திரத்தை அடக்கியவாறு அமர்ந்திருந்தான். ராம், ரிலாக்ஸ். இப்படி நடக்கும்னு நானும் எதிர்பார்க்கல. Give me some more time. Brinda கிட்ட மறுபடியும் பேசுறேன் என்றான்.
Some more time mean how long Ahem? Already six மந்த்ஸ்க்கு மேலே ஆச்சு. இது வரைக்கும் கிழிக்காதவங்க இனிமே என்னத்தை கிழிக்க போறீங்க? இதுதான் பேஷண்ட்ஸோட ரெக்கார்ட்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணுற லட்சணமா? எனக்கே இந்த நிலைமைனா நார்மல் பேஷண்ட்ஸோட ரெக்கார்ட்ஸ், ஓ காட் என்று நெற்றியை தேய்த்தவன், Tell me the truth Ahem, piles operation வந்தவங்களுக்கு பிரைன்ல ஆப்ரேஷன் பண்ணலையே என்றான் கண்கள் முழுவதும் கனலை நிரப்பி. ராம் என்று அதிர்ந்தவாறு அழைத்திருந்தான் அகமது. பின்ன I feel so embarrassed Ahem. எங்க ஹாஸ்பிட்டலே பேஷண்ட்ஸோட ரெக்கார்ட்ஸை இப்படி கேர்லெஸ்ஸாக மெயின்டைன் பண்றாங்கன்னு தெரிஞ்சா I feel ashamed என்றவாறு இரு கைகளால முகத்தை அழுந்த தேய்த்தான். வெரி சாரி மாமா, உன் விஷயத்துல தான் எப்படி தப்பு நடந்து போச்சு. இந்த சிக்ஸ் மந்த்ஸ் நான் எவ்வளவோ போராடிட்டேன், என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஏற்கனவே நீ ரொம்ப அப்செட்டாக இருந்த, உன்னை மேலும் மேலும் ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டாம்னு தான் நான் உண்மையை மறைச்சேன். பிலீவ் மீ ராம் என்றான் அகமது. சாரி அஹம், எனக்கு எதுனா கூட பிரச்சனை இல்லை. இது என்னோட ஏஞ்சல் சம்மந்தப்பட்ட விஷயம். நான் நல்லா தூங்கி பல மாசம் ஆச்சுடா. அவ சஃபர் ஆகிற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு உயிர் போய் உயிர் வருது என்றவனை கண்டு, ம் அண்டர்ஸ்டாண்ட் ராம் என்று அகமது கூறும்போதே அவன் மொபைல் ஒலித்தது. மாமா, பிருந்தா தாண்டா காலிங், வெயிட் என்றவன், ஹலோ பிருந்தா. எங்க? டாக்டர், நீங்க சொன்ன ஹோட்டலு கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் நிக்கேன், எங்க வரணும் என்றாள் Brinda. Good, third floor Brinda, room number five nought five என்றான். அடுத்த பத்தாவது நிமிடத்தில் அவளும் அமர்ந்திருக்க அகமது மட்டுமே அவளிடம் சில விஷயங்களை விசாரித்துக் கொண்டிருந்தான். ஆனால் ராம் அவளை பார்த்து முறைத்து கொண்டிருந்தான். என்னதான் பிருந்தா அகமதிடம் பேசினாலும் அவ்வப்போது அவள் பார்வை ராமை தீண்டித்தான் மீண்டது. அவன் பார்வை வீச்சை கண்ட பாவை அவளுக்கு உள்ளுக்குள் உதறலெடுத்தது. அதை அகமதும் கவனிக்க தவறவில்லை. ஏதோ சரியில்லை என்று உணர்ந்த பிருந்தாவோ, சார், நான் உங்க ஹாஸ்பிட்டலில் ஃபோர் இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இதுவரை என் பேர்ல எந்த பிளாக் மார்க்கும் இல்லை, எந்த ரெக்கார்ட்ஸ் கன்ஃபியூஷனோ கேஸ் ஃபெயிலரோ ஆனதில்லை. வெரி ஃபர்ஸ்ட் டைம் இது எப்படி ஆனதுன்னு எனக்கே தெரியல என்றாள் தாழ்ந்த குரலில். டூ இயர்ஸ் முன்னால டாக்டர் அகமது என்கிட்ட உங்க ரிக்வசேஷனை சொன்னப்போ I feel so happy. என்னோட பெஸ்ட்டை கொடுக்கணும்னு நினைச்சேன். ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இது இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகும்னு நான் யோசிக்கல என்றாள் பிருந்தா. ஹார்ட் ஒர்க் என்று இதழ்களை ஏளனமாக வளைத்தவன், ரொம்ப நல்லாவே தெரியுது உங்க hard work doctor Brinda. Six மந்த்ஸா இந்த விஷயத்தை கண்டுபிடிக்க எவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கோன்ற குற்ற உணர்வு கொஞ்சமாவது உங்க முகத்துல இருக்கா? ஃபுல் மேக்கப் போட்டு ப்ராப்பர் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க என்று கத்தினான் ஆத்திரத்தில். ஆம், அது உண்மைதானே. இந்த பிருந்தா மட்டுமல்ல, அவன் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யும் பாதிக்கும் மேற்பட்ட பெண் மருத்துவர்களின் கனவு நாயகன்தான் இந்த ஸ்ரீராம்.
மாதம் இரண்டு முறை வீடியோ கான்ஃபரன்ஸ் காலிலும் வருடம் இரண்டு முறை நேரடியாகவும் அவர்களை சந்திப்பவனின் அழகிலும் ஆளுமையிலும் விழாத பெண்கள்தான் உண்டோ? அப்படி இருப்பின் அவர்கள் உணர்வுகளே இல்லாத ஜடங்களாகவும் ஹார்மோன்கள் குறைபாடு உள்ளவர்களாகவும் தான் இருக்கக்கூடும். இலகுவாக மருத்துவ நிர்வாகத்தை அவன் வழி நடத்தும் விதமும் மருத்துவர்களிடம் அவன் காட்டும் மதிப்பும் மரியாதையும் காண்பவர்களுக்கு அவன் மீதான ஈர்ப்பை மறுக்க முடியாது. அப்படி மயக்கமும் ஈர்ப்பும் வருகிற அளவுக்கு அவன் தோற்றம் என்னவோ என்றுதானே எண்ணுகிறீர்கள்? ஆண்களுக்கான சரியான உயரம்தான், திராவிட நிறம், சிக்ஸ் பேக் எல்லாம் இல்லை. உயரத்திற்கேற்ற சரியான உடல்கட்டு, நடையில் நிமிர்வும் கண்களில் கூர்மையும் வார்த்தையில் பணிவும் பெண்களிடம் நேர்மையான அணுகுமுறையும் தான் அவனை சிறந்த ஆண்மகனாக காட்டுகிறது. அவனது இத்தகைய தோற்றம் தொழில் நிமித்தமாக மட்டுமே. மருத்துவமனை தவிர்த்து வீட்டிலும் வெளியிலும் அவனின் முகம் வேறு. ஆம், பெண்கள் என்றாலே முற்றிலும் வெறுப்பவன். எல்லா பெண்களும் சுயநலவாதிகள், அவர்கள்தான் ஆண்கள் வாழ்வின் சாபம் என்று நினைப்பவன். இதை அறியாத பிருந்தாவோ நேரில் ஒரு முறையேனும் அவனை சந்திக்க வாய்ப்பு கிடைக்காதா என்று காத்திருந்தவளுக்கு அகமது மூலமாக ராமின் குழந்தையை ஜெனிக்க வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தாள். ஆனால் அகமதின் வாயிலாக தகவல் மட்டுமே இவளுக்கு பரிமாறப்பட இன்றுதான் நேரடியாக ராமை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்க அவனுக்காக சிறப்பு அலங்காரம் செய்து வந்தவள்தான் இப்போது அழுது கொண்டிருக்கிறாள். பிருந்தாவிற்கோ நிலை கொள்ள முடியவில்லை. கண்களிலிருந்து பொல பொலவென கண்ணீர் வழிய ஆரம்பித்து விட்டது. ராம், ரிலாக்ஸ் ப்ளீஸ் என்று அகமது அவன் தோள்களை தடவ ஆரம்பித்த அதே நேரம் டாடி என்று ஒரு மெல்லிய தேனினும் இனிமையான குரல் வந்தது. சட்டென மூவரும் திரும்ப அது சூட் ரூம் போலும். வரவேற்பு அறையில் அவர்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க படுக்கறையின் முன் சிறிய பிக்கி பேங்க் எனப்படும் பன்னிக்குட்டி உண்டியலை மார்பில் அணைத்தவாறே இளஞ்சிவப்பு வண்ண ரோஜாவை ஒத்த இரண்டு வயது பெண் குழந்தை அங்கு நின்றிருந்தாள். பிழை இரண்டு. இந்தியர்களின் கருவிழி அடர் தேன் நிறம் என்றாலும் அவள் விழியோ வெளிர் தேன் நிறத்திலிருக்க வெயில் பட்ட கோழி குண்டுகளைப் போல் ஜொலித்தது. ஆனால் ஏனோ அந்த விழிகளில் உற்சாகமும் உயிர்ப்பும் இல்லை. அவள் குண்டு குண்டு கன்னங்களையும் தேனிற விழிகளையும் ஏசியின் விளைவால் சிவந்த நாசியையும் காண்பவர்கள் யாவருக்கும் அள்ளி அணைத்து கொள்ளும் தோற்றம் அவள் தோற்றம். ஹே பேபிடால் என்றவாறு அகமது அவளை நோக்கி செல்ல முற்பட, அஹெம் என்று அழுத்தமாக அழைத்த ராமு அருகில் மேஜையில் இருந்த ஸ்டெர்லியம் பாட்டிலை கண்காட்ட, ஓ சாரி மாமா என்றவாறு ஸ்டெர்லியம் பாட்டிலை நோக்கி அகமது செல்ல ராமு சென்று அவளை தூக்கி கொண்டான். கிட்டத்தட்ட இருபது நிமிடம் ஆண்கள் இருவரும் குழந்தையுடன் விளையாட குழந்தையுடன் குழந்தையாகவே மாறியிருந்தான் ராம். பிருந்தாவோ சற்று முன் தன்னிடம் கடுமையாக நடந்து கொண்ட ராமா இவர் என்று விழி விரித்து பார்த்து கொண்டிருந்தாள். பின் ஹோட்டலில் குழந்தைக்கென பிரத்யேகமாக தயாரித்த உணவு வர அதை அவளுக்கு ஊட்டியவன், பேபி டாடி கொஞ்சம் பிஸி, நீ டிராயிங் பண்ணிட்டுரு, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்துடுறேன் என்றவன் அவள் நெற்றியிலும் பிறங்கையிலும் தன் இதழை பதித்துவிட்டு அவர்களை நோக்கி வந்தான். பிருந்தாவோ விட்டால் ஓடிவிடும் நிலையில் அமர்ந்திருக்க, லுக் டாக்டர் பிருந்தா, இது விஷயம் அகமது உங்களை அப்ரோச் பண்ணதுலேருந்து கடைசி வரைக்கும் என்ன நடந்ததுன்னு ஒரு சின்ன விஷயம் கூட மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் சொல்லுங்க, புரிஞ்சுதா? சின்ன விஷயம் கூட விடாம. Please try to understand Brinda. ஒரு அப்பாவா என் பொண்ணை எப்படியாவது இதுலேருந்து காப்பாற்றணும்னு போராடிக்கிட்டு இருக்கேன். நாம டிலே பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் என் பொண்ணு அபாய கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கா என்றான் உயிர்ப்பே இல்லாத குரலில். வெரி சாரி சார், உங்க பொண்ணுக்கு சீக்கிரம் சரியாகணும்னு நானும் வேண்டிக்கிறேன். Two years before Ahmed sir வந்து சொன்னப்போ என்னோட தலைமையில் ஒரு பத்து பேரை நியமித்தேன். கிட்டத்தட்ட ஐயாயிரம் எக் டோனர்ஸ் கிட்ட இருந்து ஓவா வாங்கி செக் பண்ணினோம். எங்களுக்கு கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தது, அந்த எக் ஒரு நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கணும்னு. பர்டிகுலராக எந்த ஜெனட்டிக்கல் டிசீஸும் இருக்கக்கூடாதுன்னு அவங்க ஃபேமிலி ட்ரீ எல்லாம் வாங்கி பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணோம். அதுலேயும் செலக்டடாக பத்து பேரோட எக் எடுத்தோம். ஆனால் பிரீத்தி பாப்பாவோட மதர் எக் மட்டும்தான் உங்களுக்கு சூட்டபிள் ஆச்சு. மற்ற எல்லாமே ஃபெயிலியர் தான். அது ஏன்னு கடைசி வரைக்கும் எங்களுக்கும் புரியலை. இதோ அந்த ரெக்கார்ட்ஸ், உங்களுக்கு எக் டொனேட் பண்ணவங்களோட நேம் அண்ட் அட்ரஸ் எல்லாம் இதில் இருக்குது. ஆனால் பிரீத்தி பாப்பாவோட மதர் டீட்டெயில்ஸ் தவிர என்று பயந்து பயந்து கூறியவள் ஒரு கோப்பை ராமிடம் நீட்டினாள். ராம் அந்த கோப்புகளை புரட்ட அதில் குழந்தை பிரீத்தியின் அன்னை புகைப்படம் இருக்கும் இடத்தில் வெற்றிடமாக இருந்தது. ஏனோ அந்த வெற்றிடத்தை கையால் வருடினான் ராம். விலாசம் கேரளா தான், ஆனால் அதில் பல வருடங்களாக யாரும் வசிக்கவில்லை என்ற தகவல் குறிப்பிடப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட இருபது நிமிடங்களாக அந்த கோப்பை பார்த்தான் ராம். ஸோ பிரீத்தி அம்மா ஒரு fresh egg donor, right? First time அப்போ தான் டொனேட் பண்ணியிருக்காங்க, சரியா என்றான். இல்லை சார், அவங்க ஃப்ரெஷ் தான், பட் இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை. இதுக்கு முன்னாடி அவங்க டொனேட் பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட டென் டைம்ஸ் பக்கத்தில். ஆரம்பத்தில் அவங்களோட எக்கும் ஃபெயிலியர் ஆச்சு, அட் லாஸ்ட் தான் மேட்ச் ஆச்சு என்றாள் பிருந்தா. ம், அவங்களோட ஓல்ட் டாக்குமெண்ட்ஸ் எனக்கு கிடைக்குமா என்றான் ராம். அது ஹாஸ்பிட்டல் சிஸ்டம்ல இருக்கு சார் என்றாள் பிருந்தா தயக்கமாக.
No worries Ram, give me five minutes, I'll get back to you என்று அகமது ஹாஸ்பிட்டலுக்கு கால் செய்ய விவரம் பிடிஎஃப் ஃபார்மட்டாக அவன் மொபைலுக்கு வந்தது. இதோ அவங்களோட ஓல்ட் ரிப்போர்ட். இது ஃபெயிலியர் தானேன்னு நாங்கள் பெருசாக கன்சிடர் பண்ணலை என்றான் அகமது. ராமோ புருவம் சுருக்கி அதை உற்று நோக்க அதில் அவள் பெயர் ஸ்ரத்தா என்றும் ஒரு தொலைபேசி எண்ணும் இருந்தது. அஹம், try this number, hope இது ஒரு ஐலாண்ட் நம்பர் மாதிரி இருக்கு என்றான் ராம். அகமதோ ஹண்ட்ரட் டைம்ஸ்க்கு மேலே ட்ரை பண்ணியாச்சு மாமா, நோ ரெஸ்பான்ஸ் என்க. ஓ என்றவாறு நெற்றியை தேய்த்தவன், கமிஷனருக்கு கால் பண்ணு, இந்த நம்பர் கொடுத்து ட்ரேஸ் பண்ண ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேளு. If possible இந்த நம்பர் யார் பேரில் இருக்கு, லொக்கேஷன் எங்கே காட்டுதுன்னு டீட்டெயில்ஸ் வாங்கு என்றான் ராம். ஷோர் ராம் can என்றவாறு தொலைபேசி எடுத்து கமிஷனருக்கு கால் செய்ய தொடங்கிவிட்டான் அகமது. அதே சமயம் இவர்களிடம் விடைபெற்ற பிருந்தாவோ, போதும்டா சாமி உங்க சகவாசம் என்று ஓடிவிட்டாள். குழந்தை பிரீத்தியோ ஓவியம் வரைந்து களைத்து தலையணையில் தலை வைத்து படுத்து கொண்டாள். அதை கண்ட ராம், ஸ்ரத்தா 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 என்று பல்லை கடித்து கூறியவன், நீ எங்க இருந்தாலும் உன்னை சும்மா விட மாட்டேன்டி என்று மனதினுள் சூளுரைத்து கொண்டான். ஆம், இந்த ராம் தற்போது தேடுவது அவன் குழந்தையின் அன்னையைத்தான். கடந்த வாழ்வில் இவனுக்கு ஏற்பட்ட சில கசப்பான நிகழ்வுகளால் பெண்களை வெறுத்திருந்தவனை அவன் அன்னை சுமித்ரா, எங்களுக்கும் பேரப்பிள்ளைகளை பார்க்க ஆசை இருக்காதா என்று சதா புலம்புவதை சகிக்க இயலாதவன் இரண்டு வருடத்திற்கு முன் இந்தியா சென்று திரும்பி வந்தவன் கையில் பச்சிளம் குழந்தையோடு வர அதிர்ந்து விட்டார் சுமித்ரா. வீட்டில் உள்ளவர்கள் குழந்தையை பற்றி விசாரிக்க குழந்தையின் அப்பா நான் தான் என்றான். அப்போ அம்மா எங்கே என்றார் சுமித்ரா. தெரியாது என்று விட்டு சென்றான். ஆம், அந்த குழந்தையின் அன்னை யார் என்று அவனுக்கே தெரியாது என்பதை விட அறிந்து கொள்ள அவன் விரும்பவில்லை என்பதே உண்மை. ஒன்றரை வருடம் தன் மகளுடன் மிகவும் இன்பமாகவே கழிந்தது அவனது நாட்கள். ஆறு மாதத்திற்கு முன் குழந்தை பிரீத்தி அடிக்கடி காய்ச்சல், தலைவலி, சோர்வு என அவதிப்படும் வேளையில்தான் அவளுக்கு தலசீமியா என்னும் பரம்பரை வியாதி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் வேடிக்கை என்னவென்றால் இந்த பரம்பரை குறை ராமிடமிருந்தே குழந்தைக்கு கடத்தப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அவள் அன்னையிடமிருந்து வந்திருந்தால் அகமதையும் பிருந்தாவையும் எரித்து கொன்றிருப்பான் ராம். தற்போது வேறு வழியில்லை. அவளுக்கு எலும்பு மஜ்ஜை சிகிச்சை செய்தே ஆக வேண்டும். அதற்கு அவள் தாயின் மூலம் பிறக்கும் குழந்தையின் ஸ்டெம் செல்லின் தேவை இருக்கிறது. அதனாலேயே அவளை இப்பொழுது தேடித் திரிகிறான். அதே நேரம் அன்று இரவு ஒரு ஐலாண்டின் நைட் கிளப்பில் என் ராத்திரி என் நாவல் என் நட்சத்திர தூறல் நீ நடமாடும் காம கோவில் நீ ஆடை கட்டும் ஆப்பிள் என் ஆசைகளின் சாம்பிள் நான் விளையாடும் காதல் ஊஞ்சல் என்று டிஜே குத்து பின்னணி இசையுடன் அந்த பாட்டை ஒலிக்க செய்ய அதற்கு அரைகுறை ஆடை அணிந்த பருவ மங்கைகள் தன் இடையையும் உடலையும் வளைத்து வளைத்து நடனம் ஆடிக்கொண்டிருந்தனர். உலகத்தில் எல்லா மூலைகளிலுமிருந்து வந்த செல்வந்தர்கள் அந்த மதுவுக்கும் மாதுவுக்கும் பணத்தை தண்ணியாக இறைத்து கொண்டிருந்தனர். இது ஒரு பக்கம் என்றால் இன்னொரு பக்கம் சாம்பியன் பாட்டிலை லாவகமாக விரல்களால் திறந்தும் மூன்று கலர் பாட்டிலை தூக்கி போட்டு விழாமல் பிடித்தும் சில ஊழியர்கள் அவர்கள் வித்தையை காட்டிக் கொண்டிருக்க விதவிதமான அசைவ உணவு பதார்த்தங்களையும் பலவித பானங்களை பரிமாறியும் அமோகமாக களை கட்டி கொண்டிருந்தது அந்த இரவு வேளை பார். அதையும் தாண்டி உள்ளே செல்ல ஒரு நீளமான இருட்டு பாதையின் முடிவில் கலர் கலர் டிஸ்கோ லைட்ஸ்கள் பளிச்சிட ஒரு அறை இருந்தது. அங்கு ஒரு இளம் பெண் ஒருத்தி ஒரு பெரிய மானிட்டரின் முன் அமர்ந்திருந்தாள். அவளுடைய உடையோ அரை நிர்வாணம் என்று கூறிவிட முடியாது, கிட்டத்தட்ட முக்கால் நிர்வாணம் என்று கூறினால் பொருத்தமாக இருக்கும். அவளை விட அவளுக்கு எதிரில் திரையில் இருப்பவர்களுக்குத்தான் எந்த நேரத்தில் அவள் ஆடை அவிழ்ந்து விழுமோ என்ற பயத்தை கொடுக்கும். ஆனால் அவளோ இரு இதழ்களுக்கு நடுவில் வைத்திருந்த அந்த சிகரெட்டை இரு விரல்களுக்கு இடையில் இழுத்து மெல்லிய புகைகளாக வெளியிட்டு கொண்டிருந்தாள். கேட்டால் ஹெர்பல் சிகரெட்டாம். ஆம், கஞ்சா சருகுகளையும் இன்னும் பல இதர போதை வஸ்துக்களையும் உள்ளடக்கிய ஹெர்பல் சிகரெட்டே தான் அது. கண்கள் சொருகிய நிலையில் அவள் பார்ப்பதையும் இலைமறை காய் போல் அவள் மறைத்த அவள் அங்க வனப்புகளையும் அந்தரங்கங்களை அப்பட்டமாக பேசும் அவள் வார்த்தைகளும் திரையில் இருப்பவனையே வெக்கப்பட வைத்திருந்தது. இருந்தும் அவளிடம் ஏதோ சிரித்து சிரித்து அவன் பேசிக்கொண்டிருக்க அவளோ சிகரெட் புகைகளை ஆழ்ந்து உள்ளிழுத்து வெளியில் விட்டவாறே அவனைத்தான் கூர்மையாக பார்த்து கொண்டிருந்தாள். சற்று நேரத்தில் டைம்ஸ் ஆஃப் என்று அவள் கூற அவன் அவளிடம் விடை பெற்று சென்று விட்டான். அடுத்த நொடி அவள் அமர்ந்திருந்த சேரை தூக்கி அந்த மானிட்டரில் வீசியிருந்தாள். இதனால் டமார் என்ற சத்தம் அந்த இடம் முழுவதும் எதிரொலிக்க சத்தத்தை கேட்ட அந்த இரவு நேர கேளிக்கை விடுதியின் ஊழியர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் ஒரு நொடி பார்த்து கொண்டனர். ஆனால் ஒருவன் மட்டும் எந்த சலனமும் இல்லாமல் வாடிக்கையாளர்களுக்கான மதுவை குட்டி குட்டி பீங்கான் கோப்பைகளில் நிறைத்து சிரித்த முகத்துடன் கொடுத்து கொண்டிருந்தான். பத்து நிமிடத்தில் அவனுக்கான வேலை முடிந்த பின் மெதுவாக நகர்ந்து சென்றது அந்த பெண் இருக்கும் அறைக்குத்தான். அறையில் குப்புற கவிழ்ந்து கிடந்தவளை லாவகமாக தன் கையில் அள்ளியவன் ஒரு கையில் அவளையும் மற்றொரு கையில் அவளது ஹை ஹீல்ஸ் காலணியையும் எடுத்துக்கொண்டு வேறொரு அறைக்கு கொண்டு செல்ல அவன் கையில் இருந்தவளோ திமிரிக்கொண்டு, இன்னிக்கும் அவன் வரல தயா, இன்னிக்கும் அவன் வரல என்று அவன் மார்பிலே குத்தினாள். Calm down darling, let me check என்றவனே அசட்டை செய்யும் விதமாக ஹஹாவென நக்கலாக சிரித்தவள், செக் பண்ண போறியா? என்ன செக் பண்ண போற தயா? நீ ஒரு இன்டர்நேஷ்னல் ஹேக்கர், உனக்கு இது ஃபைவ் மினிட்ஸ் ஒர்க்கு கூட கிடையாது. அவனோட ஐடி நம்பரை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவ. பட் நீ வேணும்னே செய்ய மாட்டேன்ற. I hate you Daya, I hate you.
என்றாள். ஸ்ரத்தா பேபி, இப்போ நிலைமை சரியில்லை. நாம இப்போ என்ன செஞ்சாலும் மாட்டிக்குவோம். கொஞ்சம் பொறுமையாரு என்று மற்றொரு அறையின் படுக்கையில் அவளை கிடத்தியவன் போர்வையால் அவள் கழுத்து வரை மூடி தலையை தடவி நெற்றியில் முத்தம் வைத்துவிட்டு சென்று விட்டான். ஆம், இவன் பெயர் தயா. இதுவரை இவன் கொலை மட்டும்தான் செய்ததில்லை. மற்ற சட்டவிரோத செயல்கள் அனைத்தையும் செய்யும் நெல் உலக தாதாதான். அதிலும் ஆன்லைனில் நூதனமாக திருடும் வல்லமை மிக்கவன். இந்த அறிவை இவன் நேர்மையாக உபயோகம் செய்திருந்தால் கூட இந்நேரம் ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனத்தின் முதலாளியாக வளர்ந்திருக்கக்கூடும். ஆனால் விதி அவன் வாழ்க்கை பாதையை மாற்றிவிட்டது. பதிமூன்றாவது வயதில் அடிமை வேலைக்கு இங்கு அழைத்து வரப்பட்டான். தற்போது சொந்தமாக பார் நடத்தும் அளவுக்கு உயர்ந்திருக்கின்றான். இங்கு வரும் செல்வந்தர்களின் மொபைல் நம்பரை ஹேக் செய்து அவர்கள் அறியாமல் அவர்கள் பணத்தை கபலீகரம் செய்யும் தொழிலில் ஈடுபட்டிருக்கிறான். இது அவன் செய்யும் தொழில்களில் ஒன்றுதான். இது போன்று இன்னும் நிறைய உள்ளது. சிரித்த முகம், அதிகம் பேச மாட்டான். இவன் கூட நான்கு வார்த்தைகள் பேசுவது இவன் தம்பி மற்றும் ஸ்ரத்தாவிடம் மட்டுமே. இந்த ஸ்ரத்தா இவனின் காதல் மனைவி. கணவன் மீது துளியேனும் விருப்பமோ அன்போ அவளுக்கு கிடையாது. தற்போது அவள் தேடுவது கூட கடந்த மூன்று வருடமாக இவளுடன் ஆன்லைனில் சேட் செய்த அவளின் கலாப காதலனைத்தான். அவனை மிஸ் செய்கிறாளாம். அவன் ஏன் திரும்பவும் சாட்டிங் வரவில்லை என்று சொல்லிதான் தயாவை டார்ச்சர் செய்கிறாள். வெளியில் வந்த தயா அங்கிருந்த பெண் ஒருத்தியிடம் ஸ்ரத்தாவை கவனித்துக் கொள்ளுமாறு கண்களால் சைகை செய்துவிட்டு சென்றான். தயாவின் தம்பியோ, அண்ணா, இதோட ஃபார்ட்டி மானிட்டர்ஸ்க்கு மேலே ஆயிருச்சு. ஒவ்வொரு மானிட்டரும் ஒன் லேக்கு. டெய்லி இவங்களோட காஸ்டே மானிட்டர் ட்ரக்ஸ்னு டூ லேக்ஸ்க்கு மேலே போகுது என்றான். பட் டெய்லி ஸ்ரத்தா நம்மளுக்கு டென் லேக்ஸ் பக்கத்தில் சம்பாதிச்சு கொடுக்குறா, அதை மறந்துடாத என்று விட்டு சென்றான் தயா. இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மனநிலையில் இருக்க ராம் தன் குழந்தையை எப்படி காப்பாற்றப் போகிறான் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.